அன்பாலும் அறத்தாலும் நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து இன்றும் என்றும் நிலைத்த புகழுடன் அவர் அவருடைய அந்த நிலைத்த புகழுடன் அவருடைய வழியில் நாம் செல்வோம் என்கிற அந்த நோக்கத்தோடு இந்நிகழ்ச்சிக்கு, இந்த இதழ் வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற அனைத்து சான்றோர்கள், அனைத்து உறவுகள், தோழமைகள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, இந்த இதழ் வந்து நிறைய செய்திகளை நமக்கு பதிவு பண்ணியிருக்கிறது. அதாவது ஒரு அன்பின் அந்த ஒரு ஒரு அன்பின் அறம் எல்லாத்தையுமே குவி குவியலாக அந்த இதழ் கொடுத்திருக்கிறது. அதில் அவருக்கு அவருக்கான அடைமொழிகள் பார்த்தீங்கன்னா, வெண்பா அப்படின்னு ஒருத்தர் கொடுத்திருக்கிறார். மணிமேகலையும் அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்கிறார். வேடந்தாங்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளலார், வள்ளுவர், சித்தர், மகான், அதுக்கும் ஒரு படி மேலே போய் அன்னை தெரசா, இப்படியாக அவர். ஆனால் எல்லாவற்றிற்கும் அவர் பொருத்தமான ஒரு மனிதர். நம்ம ஆயிரத்தில் ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்க முடியுமா? ஆச்சரியமாக இருக்கிறது. இல்லை கோடியில் தான் ஒருவரை தேர்ந்து தேர்ந்தெடுக்க முடியுமா அப்படின்னு நான் சிந்திச்சு பார்த்தோம்னாலும் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இருக்கலாம், ஒருவரிடம் ஒரு சில பண்புகள் இருக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்த குவியலாகவுமே ஒரு மனிதரால் வாழ முடியுமா அப்படிங்கிறது வந்து பெரிய ஆச்சரியம். அவரது சகோதரர் குறிப்பிட்டிருக்கிறார் மோகன், ஞான குவியலே அப்படின்னு குறி குறிப்பிட்டிருக்கிறார். அதுபோல் மிக்காரும் இல்லை ஒப்பாரும் இல்லை அப்படின்னு தோழர் கங்காதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதில் அவர் குறிப்பிடுகிறார், எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஐந்து குழந்தைகளும் ஐம்புலன்கள் போல எங்கள் அம்மாவுக்கு, ஆனால் எங்கள் எங்கள் அண்ணன் மட்டும் கண்ணின் மணியை போல அப்படின்னு அதில் ஒரு வரி குறிப்பிடுவார். அப்போ அந்த இடத்த படிக்கும்போது அவர் எந்த அளவுக்கு நுணுக்கமாக அந்த உணர்வை அவர் பதிவு செய்கிறார் அப்படிங்கும்போது அந்த அந்த அதுக்கு மேலே என்னால் படிக்க முடியல. கண்கள் பணிக்கின்றது, ஒரு மாதிரி கலக்கமாக இருக்குது, மேலே படிக்க முடியல என்னால். அந்த அளவுக்கான ஒரு நூல் தாமதமாக வந்தாலும் பின்வரும் தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு நூலாக இது வந்திருக்கிறது, அமைந்திருக்கிறது. இது வந்து படியெடுத்து பல்வேறு இடங்களுக்கு இந்த நூலை நாம் பரப்ப வேண்டும். ஏன்னா அவ்வளோ செய்திகள் வந்து ஒரு மனிதரை பற்றி அவ்வளோ செய்திகள் இதில் இருக்கிறது. அறம் என்றால் என்ன, ஒரு ம ஒருத்தரால் என்னென்ன செயல்களை செய்ய முடியும், பன்முக த பன்முக தளத்திலிருந்து அவர் சில பல செயல்களை செய்திருக்கிறார். மனசு அறக்கட்டளை மூலம் நிறைய உதவிகள் செய்திருக்கிறார். இசை பயிற்சி வகுப்புகள் நடத்தியிருக்கிறார். நூல் எழுதியிருக்கிறார். சித்த மருத்துவ நூல் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவர் கொண்டுட்டு வந்திருக்கிறார். அது மாதிரி வீட்டுக்கு வரவர்களுக்கு, இதுதான் முக்கியமான இடம், வீட்டுக்கு வருபவர்களுக்கு நேரம் ஒதுக்கி அவர்களுடைய துன்பங்களை போக்கும் மிகப்பெரிய மருத்துவ கருவியாகவே அவர் இருந்திருக்கிறார். தன்னுடைய உடல் நலத்தை பற்றி அவர் கவலையே கொள்ளவில்லை என்பதுதான் நாம் அவருடனான என்னுடைய உறவு தோழர் சொல்லும் போல முப்பது ஆண்டுகளுக்கானது. எல்லோராலும் எல் எல்லாருடனும் நம்மளால் இப்படி பயணிக்க முடியுமா என்று எனக்குள்ள ஒரு கேள்வி வந்தது. அன்பு எங்கே இருக்கிறது, நேர்மை எங்கே இருக்கிறது? அந்த இடத்தில் மட்டும்தான் நம்மளால் பயணிக்க முடியும். உணவு கொடுக்கிறார்கள் என்பதனாலும் எந்த வீட்டிலும் நம்மளால் பயணிக்க முடியாது. அந்த உணவு எப்படியாக கொடுக்கிறார்கள், அதில் எவ்வளோ அன்பு இருக்கிறது, எவ்வளவு ஒரு அக்கறை இருக்கிறது அப்படி என்று நம்ம பார் பார்க்க முடியும். அவருடைய இது எனக்கு என் நேர்மையற்றவர்களால் என்னால் பயணிக்க முடியாது அப்படிங்கிறத விட பயணிக்கவே முடியாது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. ஆனால் எல்லாராலுமே என்னை போன்று பல தோழர்களால் பல உறவுகளால் எல்லா இவர் இந்த முப்பது ஆண்டுகள் இவங்களோட அதே மனநிலையோடு பயணிக்க முடிகிறது என்றால் அவர் எடுத்துக்கொண்டு சென்றிருக்கின்ற அந்த வழிமுறைகள் அதுதான் கருணை, அதுதான் நேர்மை. அவர்கிட்ட ஒரு செயல் நேர்மையாக இருக்கும். அதாவது ஒருத்தருக்கு துன்பம், ஒருத்தவங்க துன்பத்தில் இருக்காங்க, பிரச்சனையில் இருக்கிறாங்க அப்படின்னா பொதுவாக இந்த சமூகம் என்ன பண்ணும், அதை வந்து அதிகப்படுத்திய வேடிக்கை பார்க்கும். இல்லைன்னா அதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சொல்லி காயப்படுத்தும். அப்படியான சமூகத்திற்கு மத்தியில் தன்னுடைய நேர்மையான ஒரு வழிமுறைகளை மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய நான் எனக்கு தெரிந்து எவ்வளோ பேரை நான் பார்த்திருந்தாலும் ஒரு சிலரில் இவர் இவரை நம்ம வந்து அந்த பொருத்தமான இடத்துல இவரை வைக்கலாம். வீட்டுக்கு வருபவர்களுக்கு மட்டும் உணவல்ல. பல நேரங்களில் இவரோடு நான் வந்து என்னென்னா தோழர் சொல்லுவார், தோழர் நான் வெளியில் கூட்டங்களுக்கு போகிறேன், உங்களுக்கு நேரம் இருக்குமானால் வாருங்கள் அப்படின்னு சொல்லுவார். பல செய்திகளை என்னோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அவர் இறப்பு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட என்கிட்ட பல செய்திகளை மனம் மனம் விட்டு பகிர்ந்திருக்கிறார். நான் நேரம் இருக்கும் பட்சத்தில் வருகிறேன் தோழர் என்று சொல்லிட்டு போவேன். என்ன அவரோடு போனால் பாதுகாப்பாக இரவு நேரங்களில் வீட்டுக்கு வரலாமே அப்படிங்கிறதுல போகும். அப்படி போகிற நேரங்களில் அவர் என்ன பண்ணுவார், திடீர்னு ஒரு கடைக்கு போய் நிறுத்துவார். அங்கேருந்து அந்த பாட் அங்கே இருக்கிற பிஸ்கட்லாம் வாங்குவார்.
அந்த உயிர்களையும் நேசிப்பார். ரோட்டில் இருக்கிற அந்த நாய்களுக்கும் அந்த குருவிகளுக்கும் அதுகளுக்கும் போடுவார். அது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னடா அது. அது சரி. பிறகு ஒரு நாள் அவரோட ஒரு கூட்டத்துக்கு செல்லுவேன். அப்போது என்ன பண்ணுவார்னா, அங்கே ரோட்டு வாசல் குழந்தைங்கள்லாம் விளையாடிட்டு இருப்பாங்க. அது பார்ப்பார். தோழர் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போவார். அங்கே என்ன கடை இருக்குன்னு பார்ப்பார். அப்போ ஒரு நாள் பார்க்கும்போது பானிபூரி கடை இருந்தது. உடனே ஒரு நான்கு குழந்தைகள் ரோட்டில் தூங்குற குழந்தைகள் அவங்களாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறார், இங்கே வா வாங்கன்னு கூப்பிட்றார். உங்களுக்கு இது பிடிக்குமான்னு கேட்குறாரு. எங்களுக்கு பிடிக்கும்னு குழந்தைங்க சொல்கிறாங்க. சரி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறார். குழந்தைங்க வாங்கி சாப்பிட்றாங்க. உங்களுக்கு எவ்வளவு பிடிக்குமோ சாப்பிடுங்க அப்படின்னா குழந்தைங்க விடுவாங்களா? அது இவ்வளோது இருந்தது, இவ்வளோதானது, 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 இவ்வளோதானது. அதில் நேரம் வந்து எனக்கு பரவாயில்ல, நம்ம போகிற வேண்டிய நேரம் இருந்தாலும் அது குழந்தைங்க சாப்பிட்றாங்களே, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அவர் காத்துட்ருக்கிறார். நானும் காத்துட்ருக்கிறேன். அது முழுமையும் காலி பண்ணிட்டாங்க அந்த குழந்தைங்க எல்லாத்தையுமே அதை முடிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த குழந்தைங்க சாப்பிட்றத வந்து ரசித்து அதை பார்த்து அதில் பெருமிதம் அடையக்கூடிய ஒரு தோழர் அவர். அதுபோல் அவரை பற்றி சொல்லணுன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் தன்னுடைய பத்து வயதில் தன்னுடைய தந்தையை இழந்திருக்கிறார். இன்றைக்கி ஒரு குழந்தைய உருப்படியாக வளர்க்குறாங்களா? வளர்க்க முடிகிறதா? அந்த பண்பு அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்கப்படுகிறதா? அந்த ஒரு குழந்தை தான் இன்றைக்கி சமூகத்தை வந்து சீரழிவு பாதையில் கொண்டு கொண்டு போயிட்டுருக்குறாங்க. அப்போ இவர் பத்து வயதில் தன் தன் தந்தையை இழந்த இவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய குடும்பத்துக்கு எப்படி நாம் வந்து ஒரு பொறுப்பான மனிதராக உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான புள்ளிக்கு அங்கே வர்றார். அங்கிருந்து என்ன பண்ணுறார், சரியான இலக்கையும் சரியான குறிக்கோளையும் அவர் தேர்ந்தெடுக்கிறார். அதில் அந்த இடம் பதின்ம பருவம். அவர் எந்த தந்தை தான் இல்லையே, நாம் எப்படி வேணாலும் வாழலாமே, எப்படி வேணாலும் இருக்கலாமே அப்படிங்கிற இடத்துல இல்லாமல் தனக்கு பின்னாடி உள்ள கடமையையும் பொறுப்பையும் உணர்ந்து அந்த இடத்துக்கு வந்து படிப்படியாக தன்னுடைய வளர்ச்சிக்கு போகிறார். வளர்ச்சியிலிருந்து போய் அந்த குடும்பத்தை வந்து ஒரு அறம் சார்ந்து ஒரு குடும்பமாக கொண்டு வருகிறார். எல்லாருமே அவங்க குடும்பத்தில், நான் சில செய்திகளை மறந்துடுவோம் போல இருக்குது, எல்லாருமே அவங்க குடும்பத்தில் அதே அன்புடனே இருப்பார்கள். எனக்கு ஒரு தாய் வீடு மாதிரின்னே சொல்லலாம். அது மனம் சோர்ந்துடுச்சுன்னா அங்கே தான் போவேன். அங்கே போய் அவர்களோடு கலந்துரையாடுவது, அரசியல் சம்மந்தமாக பேசுவது, இது போல் நிறைய அந்த குடும்பத்துக்கும் எனக்குமான உறவு வந்து நிறைய இருக்கிறது. அப்போ பெண் பார்க்க போகும்போது கூட எனக்கு சொல்கிறார், நான் வந்து பெண் பெண்கள் பல பெண்கள் பார்க்குறாரு, என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இப்போ ஒரு பெண் பார்க்க போகிறேன், நீங்கள் வாங்கன்னு சொன்னார். அப்போ தான் பாரதியை போய் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் என்கிட்ட கேட்குறாரு, எப்படி தோழர், உங்கள் உங்களுக்கு வந்து மிக சிறந்த தோ துணைவியார் அவங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுபடி அவங்க குடும்பத்தில் வந்து சரியான ஒரு பொருத்தமான ஒருத்தவங்களாக அமைஞ்சிடறாங்க. குடும்பத்தில் உள்ளவர்கள் தான் இவ்வளவு தர்ம அறத்தோடவும் பண்போடவும் அணுகுகிறார்கள் என்றால் வீட்டுக்கு வந்தவர்களும் அப்படித்தான். நீங்கள் பாரதி அவர்களை அந்த தோழராக எடுத்துக்கொண்டால் ரதியாக இருக்கட்டும், சபீஷன் அவர்களாக இருக்கட்டும், இப்போ இவர் ஸ்ரீதர் அவர்களாக இருக்க, ருக்மணியின் கணவர் ஸ்ரீதர் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே அதே இன்முகத்தோடு அதே அன்போடு தான் இருக்கிறார்கள். கொஞ்சம் கூட அந்த சகிப்புத்தன்மை, முகம் சுளித்தல் எதுவுமே இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். இப்போ பாரதிக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, ஒரு இல்வாழ்க்கை என்ன ஒரு பொது பொது நலத்தையும் சரியாக எடுத்துகிட்டு போகிறாரு. அது ஒன்று, அது ஒரு தளம். இல்வாழ்க்கையும் சரியாக எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கலை. அந்த இடத்தையும் அவர் எங்கேயும் கோட்டை விடலை. அந்த இல்வாழ்க்கை என்பது, அதாவது இப்போ இல் குடும்பம் அப்படின்னா என்னென்னா பல்வேறு பிரச்சனைகளோடு போகுது. அதில் வந்து ஒரு நிறைவில்லாத வாழ்க்கையை தான் ரொம்ப குடும்பங்கள் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாழ்ந்துட்டு இருக்கிறார்கள். அப்போ நிறைவில்லாமல் எந்த ஒரு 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 இது இல்லாமல் போயிட்டுருக்கிற குடும்பங்களுக்கு மத்தியில் தன் மனைவியை வந்து அவர் வந்து வர்றவங்களுக்கு எப்படி நீ பழகணும் போகணுங்கிற அந்த அந்த ஒரு கட்டமைப்புக்குள்ளே அவரால் கொண்டுட்டு வர முடியுது. அவங்களும் அதற்கு பொருந்திக்கிறாங்க. அந்த நிலையில் வந்து அவர் அந்த குடும்பத்தையும் சரியாக மனைவியையும், குடும்பத்தை நேசிக்கிறவர்கள், மனைவியை நேசிப்பவர்கள், மனைவியை மதிக்க தெரிந்தவர்கள் தான் சமூக பணிக்கு சிறந்த உதாரணமானவர்கள். நீங்கள் வந்து அங்கே சரியான நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு பரிசோதனை எலிகள் மாதிரி தான் இருக்கிறாங்க. அதுபோல் அந்த வகையில் வந்து இவர் அந்த தன்னுடைய குடும்பத்தையும் மிக சிறப்பாக எடுத்துகிட்டு போயிருக்கிறார். தன்னுடைய சமூக பணிகளையும் சிறப்பாக எடுத்துகிட்டு போயிருக்கிறார். பல்வேறு பணிகளையும் அவர் சிறப்பாக செய்திருக்கிறார். அப்படிங்கும்போது இவர் வந்து மிக எல்லா எல்லாவற்றிற்குமான ஒரு எடுத்துக்காட்டான ஒரு மிக சிறந்த ஒரு மனிதராக வாழ்ந்திருக்கிறார் என்று தான் நம்ம பார்க்கணும். இருந்து இப்போ அவர் தொடர்ந்து அவர் ஒரு மாத காலமாக என்னை அழைத்து கொண்டே இருந்தார். தொடர் வாங்கன்னு சொல்வார், சில பல விஷயங்களை என்னோட பகிர்ந்து கொள்வார். அப்போது கடைசியாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் என்னை பார்த்துட்டு கிளம்பும்போது அவர்கிட்டையும் நான் சொல்கிற பாரதியும் உட்கார்ந்துருந்தாங்க. உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது தோழர், பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னால் அவர் சத்தம் போட்டு சிரித்து விட்டு, நீங்கள் உங்கள் உடம்பை பார்த்து கொள்ளுங்கள், நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நீங்கள் உங்களை பார்த்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் இருக்கிறேன், பார்த்து கொள்கிறேன் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பக்கபலமாக ஒரு செய்திகள் சொல்லும்போது நமக்கு வந்து அங்கிருந்து கிளம்பும்போது நமக்கு ஒரு பெரிய ஒரு எனர்ஜியாக, அதாவது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையோடு கிளம்பலாம். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை கொடுப்பார். சார் எனக்கு தான் அப்படின்னு நினச்சேன் நான். ஒரு சிலருக்கு சொல்லுவாருன்னு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் நிறைய பெண்கள் எனக்கு தொலைபேசி மூலம் எனக்கு தொடர்பு கொள்கிறாங்க. ஒரு மாதம் கழிச்சும் அழுகுறாங்க பெண்கள். அப்போ பார்க்கும் பொழுது ஐயோ என்னது, எங்கெங்கெல்லாம் தஞ்சாவூர்லேருந்து ஒரு பெண் பேசுகிறாங்க, மதுரையிலேருந்து ஒரு பெண் பேசுகிறாங்க, இப்படி வந்து பல்வேறு தளங்களில் இவர் வந்து எப்படி பெண்கள் அண்ணா போயிட்டாங்க, ஒரு தந்தையாக போயிட்டாங்க, ஒரு சகோதரன் போயிட்டாங்க, எனக்கு இனிமேல் யாரும் இல்லை அப்படிங்கும்போது இவருடைய நேரத்தை வந்து எவ்வளோ செலவிட்டிருக்கிறார் பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய நலம் தன்னுடைய சுயநலம்னு ஓங்கி இருக்கிற இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்காக அவ்வளோ நேரங்களை செலவழித்திருக்கிறார். அந்த வகையிலெல்லாம் பார்க்கும்போது இவருக்கு ஈடு இணையற்ற ஒரு ந ஒரு பெரும் மா மனிதரை நாம் இனிமேல் வாழ்க்கையில் பார்ப்போமா, அந்த இடத்தை யாராவது நிரப்பு நிரப்புவார்களா என்கிறது பெரிய கேள்விக்குறிதான். அந்த இடத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதேமாதிரி அவங்க அவங்களுடைய வீட்டில் எல்லாருமே அப்போ தோழர்கள், கங்கா தோழராக இருக்கட்டும், மோகன் தோழராக இருக்கட்டும், அவங்களுடைய பணியிலும் அவங்க வெளியில் தெரிவதில்லை, ஆனால் அதே பணிகள் அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆசிரியர் பணியிலும் சிறப்பாக அந்த சமூகத்திற்கு என்ன தேவையோ அதை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்குன்னு பெரிய போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவரை போலவே அன்புடையவர்கள் அவர்களும். எல்லாம் அந்த குடும்பத்தினுடைய ஒரு நிறைவானது அதுதான் சமூகத்தில் வா ஒரு நிறைவான வாழ்க்கை. அப்படிதான் ஒரு மனிதன் வாழ வேண்டும், அப்படிதான் ஒரு குடும்பம் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிட்டு, இந்த புத்தகங்களை வந்து நம்ம பல இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதோட நானும் இந்த குடும்பத்தை பற்றி பலர்கிட்ட சொல்லுவேன். எடுத்து வெளிப்படையாக, அதாவது அவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கட்டும், இப்படி ஒரு தோழர் இருக்கிறார், இப்படி ஒரு குடும்பம் இருக்கிறது என்று பல்வேறு கட்டம் பல்வேறு தளங்களில் என்னுடைய மாணவர்கள்கிட்ட நான் நிறைய பேசுவேன். என்னுடைய பள்ளி வாழ்க்கையில் இருபது ஆண்டுகளுக்கு என்னோட துணையாக உறுதுணையாக என்னோடு தோள் கொடுத்து நின்று எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து என்னை வழிநடத்தி சென்ற ஒரு மிக பெரும் அன்பான தோழர், ஒரு பேரன்பின் தோழரை நான் இழந்துவிட்டேன் என்பதுங்கிறது மிகப்பெரிய இழப்பாக இருக்கிறது என்று கூறி, இருப்பினும் அவர் பணியை நாம் எடுத்து செல்வோம், அவரை போல் நாம் இந்த சமூகத்தை மாற்றி அமைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.